அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 5, 2024 திங்கட்கிழமைக்குண்டான ராசி பலன்கள் நம்ம பார்க்கவிருக்கிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறைந்து மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கி புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வீடு மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் இன்று கைகூடி வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள்லாம் விலகி பண வரவு உங்களுக்கு உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்பட்டு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். மறதி நிறைந்த நாளாக இந்நாள் இருக்கக்கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று இன்னல்கள் குறையும் நாளாகவே இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சென்ற இடங்களில் தடைகள் விலகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல் உண்டாகும். அன்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.